வணக்கம். ஒரு சிம்பிளான கதை. ஒரு ராஜா இருக்காங்க. அந்த ராஜாக்கு நைட்டு தூங்கும் போது ஒரு விசித்திரமான கனவு வந்துச்சு. அது என்னன்னா, அவருடைய பல்லெல்லாம் விழுந்து பொக்கவாயா ஆகிற மாதிரி கனவு. நம்ம எல்லாருக்குமே லுக்கு எவ்வளோ முக்கியம், அதுவும் அவர் ராஜா வேற, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அடுத்த நாள் காலையில் ஒரு ஜோசிக்காரரை வர சொல்லி என்ன அதுக்கு பலன் அப்படின்னு, அந்த கனவுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தாரு. ஜோசியம் பார்க்குறவர் வந்தார், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக செக் பண்ணினார். பண்ணிட்டு ராஜா கிட்ட, ராஜா, உங்கள் மனைவி, குழந்தைங்க, உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு முன்னாடியே இறந்துருவாங்க அப்படின்னு பலன் சொன்னார். அந்த பலனை கேட்டு நம்ம ராஜாக்கு சட்டுன்னு கோபம் வந்துருச்சு. இவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருங்க, சோறு தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கடுமையான தண்டனை கொடுத்தாரு. அதுக்கப்புறமும் நம்ம ராஜாக்கு மனசு சமாதானம் ஆகலை. அடுத்த நாள் வேற ஒரு ஜோசிகாரரை கூப்பிட்டு இதே மாதிரி பலன் கேட்டார். அவரும் வந்தார், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக செக் பண்ணினார். இப்போ சொன்னார், ராஜா, உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரையும் விட நீங்கள் நீடூடி வாழ்வீங்க அப்படின்னு பலன் சொன்னார். இதை கேட்ட மன்னருடைய மனம் குளிர்ந்து போச்சு. பெரிய பெரிய கிஃப்டெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வச்சார். இவங்க ரெண்டு பேருமே சொன்ன விஷயம் சிம்பிள் தான். ஒருத்தர் எல்லாரும் இறந்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்க, இன்னொருத்தர் எல்லாரையும் தாண்டி நீங்கள் நீடூடி வாழ்வீங்க அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல் ரொம்ப சிம்பிள் தான். பேசும் வார்த்தைகளை கவனமுடன் உபயோகித்தால் வாழ்வில் ஜெயிக்கலாம். பேசு, இனிமையாய் பேசு. மனசு எப்படி இருக்குதோ அதை அப்படியே வார்த்தையாக்கு. நீ நல்லவன் என்றால் உன் பேச்சை நல்லதாக்கு. உள்ளொன்றுமாய் வெளியொன்றுமாய் நின்று என்ன புண்ணியம்? எப்போ பேசணும், எப்போ பேசக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுன்னு ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அது தெரியறதுக்கு அடிப்படையாக என்ன குணம் இருக்கணும் தெரியுங்களா? உள்ளுக்குள்ள ஒரு நிதானம் இருக்கணும், கூர்மையான பார்வை இருக்கணும். இந்த வித்தையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இருக்காது. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு சக்தி இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், பேசும் வார்த்தைகளை கவனமுடன் உபயோகித்தால் வாழ்வில் ஜெயிக்கலாம். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி. My name is Niyaz Baseer. Bye.